அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்ப்பது என்ன அப்படின்னா, நூல்களும் அந்த நூல்களை எழுதிய ஆசிரியர்களும் யார் யார் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது உங்களோட எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் உரியது, படிக்கக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேருக்கும் உரியது. இந்த இலக்கணங்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரியா? இப்போ நம்ம பாடப்பகுதிக்கு போகலாம். இப்போ வாங்க. தேம்பாவணி, வேதியர் ஒழுக்கம், சதுரகராதி, தொன்னூல் விளக்கம் இந்த நூல்களை எல்லாம் எழுதியவர் வீரமாமுனிவர். திரிகடுகம் என்ற நூலை எழுதியவர் நல்லாதனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதி கணிமேதையார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், முருகன் பிள்ளை தமிழ் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, பழையதும் புதியதும் உவே சாமிநாத ஐயர், கண்ணகி வரலாறு ந மு வேங்கடசாமி நாட்டார், மூவருலா ஒட்டக்கூத்தர், தக்கையாக பரணி அப்படிங்கிற நூலை பாடி வரும் ஒட்டக்கூத்தர் தான். கலிங்கத்து பரணி ஜெயம் கொண்டார், நளவெண்பா புகழேந்தி புலவர். அதுக்கப்புறம் பாருங்க, பெருவாயின் முள்ளியார் ஆசார கோவை, கார் 40 கண்ணன் கூத்தனார், களவழி 40 பொய்கையார், பிரபுலிங்க லீலை சிவப்பிரகாச சுவாமிகள், தொண்டை மண்டல சதகம் படிக்காசு புலவர், முகைதீன் புராணம் வண்ணக்களஞ்சிய புலவர், முதுமொழி மாலை சீரா புராணம் உமறு புலவர், ஏர் 70 சிலை 70 கம்பர், நரிவிருத்தம் திருத்தக்க தேவர், நன்னூல் பவனந்தியார் பவனந்தி முனிவர், பச்சனந்தி மாலை குணவீர பண்டிதர். இவங்க தான் இந்த நூல்களை எல்லாம் எழுதியிருக்காங்க. போர்டை ஒரு தடவை நல்லா பார்த்துக்கங்க. வேணும்னா நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போது தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். அடுத்தடுத்து நான் இதற்கான கருத்துக்களையும் விளக்கங்களையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏதாவது உங்களுக்கு இலக்கணம் தேவைப்படுது அப்படின்னா அதை நீங்கள் அந்த கமெண்ட்ஸில் குறிப்பிட்டு சொன்னீங்க அப்படின்னா அந்த இலக்கணத்தை உங்களுக்கு நான் எடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், எனக்கும் உதவியாக இருக்கும். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.